உலகத்துல எந்த பகுதியிலும் 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் நெகட்டிவ் மார்க்ஸ் மட்டுமே வைத்து ஆட்டிடியூட் ஆப்டிடியூட டெஸ்ட் பண்றேன்னு சொல்ற ஏற்பாடு உலகத்துல எங்கேயும் கிடையாது. குற்றச்சாட்டு எழுதுகின்றால் அந்த குற்றச்சாட்டை மறுப்பதற்கோ அல்லது தெளிவுபடுத்துவதற்கோ அந்த ஏஜென்சியால முடியல. உலகத்துல நடக்காத ஒரு தேர்வு நடத்துறேன்ற பில்டப் தான் தாலியை கலட்ட சொன்னது. இதை விட ஒரு பில்டப் வேற என்ன வேணும்? அரசாங்க ஸ்கூல் நடத்தின செலவு, நீட் கோச்சிங் சென்டர் நடத்தின அரசாங்கத்துக்கு வருமானம். 18% GST யாருக்கு வருது? கவர்மெண்ட்டுக்கு வருது. MCI மிகப்பெரிய ஊழல்ல சிக்குகிறது. MCI தன் பெயரை தானே காப்பாற்றிக் கொள்வதற்காக MCI ஒரு ஊழலில் சிக்கி தவித்த MCI கொடுத்த பரிந்துரை தான் NEET.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
NEET என்பது ஒரு சந்தையின் சூழ்ச்சி, அது ஒரு வணிகத்தின் சூதாட்டம், அது ஒரு தேர்வு அல்ல. தேசிய தேர்வு முகமை சொல்லப்படுற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு அகாடமிக் அத்தாரிட்டி கிடையாது. ஒரு அகாடமிக் அத்தாரிட்டி, ஒரு கல்வியல் ஆணையம், கல்வியல் அமைப்பு என்று சொன்னால் அதற்கு சில வரையிலக்கணங்கள் இருக்கு. University is an academic authority. University கிட்ட அகாடமிக் கவுன்சில் இருக்கு, போர்ட் ஆஃப் ஸ்டடிஸ் இருக்கு. யூனிவர்சிட்டியில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த எக்ஸ்பர்ட் சிலபஸை செட் பண்றாங்க. அந்த சிலபஸினுடைய ஒரு பகுதி தான் எவாலுவேஷன், மதிப்பீடு. பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய board of studies, board of secondary education central கவர்மெண்ட்ல இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்ல board of secondary education, board of higher secondary education இருக்கலாம். இது அத்தனையுமே ஒரு கல்வியியல் அமைப்பு. இங்க கல்வியல்ல பட்டம் பெற்ற, பயிற்சி பெற்ற, அனுபவம் பெற்ற கல்வியாளர்கள் பாடத்திட்டத்தை வகுக்கிறார்கள். அந்த பாடத்திட்டத்தின் ஒரு பகுதி தான் மதிப்பீடு. மதிப்பீடு என்பதற்கும் பேப்பர் கரெக்ஷன் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பேப்பர் கரெக்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா சரியா தப்பான்னு சொல்லி முடிச்சுட்டா அதுக்கு பேர் வந்து பேப்பர் கரெக்ஷன். ஆனா வேல்யூவேஷன் சொல்றது அது பேப்பர் கரெக்ஷன் கிடையாது. வேல்யூவேஷன் சொல்லும் பொழுது ஒரு குழந்தை, நான் குழந்தை என்று தெளிவாக சொல்கிறேன், காரணம் இந்தியாவில் CBSE, ICSE, state board எந்த ஸ்கூல் படிச்சாலும் சரி, அந்த ஸ்கூல்ல +2 இன்றைய தேதியில் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பகுதி யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க 18 வயதுக்கு உட்பட்டவர்கள். 18 வயதுக்கு உட்பட்டவர்களை நாம குழந்தைகள் தான் சொல்லுவோம். அவங்க 18 வயது முடிக்குவதற்கு முன்னாடியே அவங்க அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ்ல அட்மிஷன் கூட போட்டுடலாம், அவங்க காலேஜுக்கு கூட வந்துடலாம். காலேஜுக்குள்ள கால் வச்சா கூட still they have not completed 18 years. அப்படின்னா they should be treated as children.
உலகத்துல எந்த பகுதியிலும் 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் நெகட்டிவ் மார்க்ஸ் மட்டுமே வைத்து ஆப்டிடியூட் ஆப்டிடியூட டெஸ்ட் பண்றேன்னு சொல்ற ஏற்பாடு உலகத்துல எங்கேயும் கிடையாது. நெகட்டிவ் மார்க்கிங் உலகத்துல 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. +2 முடிச்சவன் நீட் எழுதுறான்னு சொல்றீங்க, எந்த கோச்சிங் கிளாஸ்க்கும் போகாம நீட் எழுதலாம்னு சொல்றீங்க. அப்படின்னா அவன் 18 வயசுக்கு உள்ளதானே போய் நீட் எழுதுறான். அப்புறம் எப்படி நீங்க அவனுக்கு நெகட்டிவ் மார்க் கொடுப்பீங்க? ஆக நெகட்டிவ் மார்க் கொடுக்கிறது சரியா தப்பான்னு மாத்திரம் பார்த்து கொடுக்கிறது, அதுக்கு பேர் பேப்பர் கரெக்ஷன், அதுக்கு பேர் எவாலுவேஷனே கிடையாது. எனவே ஏஜென்சி, இதுக்கு முன்னாடி Central Board of Secondary Education நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது நடைமுறைப்படுத்தும் பொழுது ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் அவங்க நடத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு கொடுத்து ஒரு ஏஜென்சி கிட்ட கொடுத்தாங்க. இந்த ஏஜென்சி எல்லாவற்றையுமே அவுட் சோர்ஸ் பண்ணுது. அது கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ற இருந்து, OMR sheet prepare பண்றதுல இருந்து அது எல்லா விஷயமே அவுட் சோர்ஸ் ஆகுது. அதை அவுட் சோர்ஸ் பண்றாங்களா, யாரு பண்றாங்க, இது வரைக்கும் டிரான்ஸ்பரண்டா யாரும் சொன்னது கிடையாது. இதுதான் நடக்குது. குற்றச்சாட்டு எழுதுகின்றால் அந்த குற்றச்சாட்டை மறுப்பதற்கோ அல்லது தெளிவுபடுத்துவதற்கோ அந்த ஏஜென்சியால முடியல. ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி அப்படி இருக்காது. யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரார் வந்து கிளாரிபிகேஷன் கொடுப்பாரு, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து கிளாரிபிகேஷன் கொடுப்பாரு, வைஸ் சான்சலர் வந்து கிளாரிபிகேஷன் கொடுப்பாரு, செனட்ல டிஸ்கஷன் நடக்கும், சிண்டிகேட்ல டிஸ்கஷன் நடக்கும். அப்படி எதுவுமே கிடையாது. ஆக it is only an agency. An agency is conducting a paper correction work. It is not an evaluation. எவாலுவேஷன்ல என்ன செய்வோம்னு கேட்டா, ஒரு குழந்தைக்கு சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய திறன் இருக்கிறதான்னு பார்ப்போம். அதுதான் எவாலுவேஷன். நான் சொல்லி கொடுத்ததை அப்படியே ரிப்பீட் பண்ணானான்றதுக்கு பேர் எவாலுவேஷன் கிடையாது. எவாலுவேஷன்ல ஒரு குழந்தைக்கு ஒரு ப்ராப்ளம் கொடுத்தோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய டெக்னிக் தெரிகிறதா, கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாங்களா, அதுதான் எவாலுவேஷன். அப்ப ஆன்சரே தப்பா இருந்தா கூட ப்ராப்ளம் அப்ரோச் பண்ண விதத்துக்காக மார்க் கொடுப்பாங்க, அதுக்கு பேர் எவாலுவேஷன். ஆனா நீட்ல அப்படியான எந்த ஏற்பாடுமே கிடையாது. ஒரு பூதத்தை பில்ட் பண்ணாங்க. ஒரு சினிமால வந்து ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா அந்த கேமரா அப்படியே சுருளும் பாருங்க. அது இமயமலைக்கு போயிட்டு கடலுக்கு போயிட்டு எங்கெங்கோ போயிட்டு அப்புறம் திடீர்னு ஒரு ஃபேஸ காட்டும் பாருங்க. இதெல்லாம் ஒரு பில்டப் இல்ல. அப்படி ஒரு பில்டப் உலகத்துல நடக்காத ஒரு தேர்வு நடத்துறேன்ற பில்டப் தான் தாலியை கலட்ட சொன்னது. இதை விட ஒரு பில்டப் வேற என்ன வேணும்? இந்திய சினிமா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தொலைக்காட்சி தொடர்கள் தாலி சென்டிமெண்ட்டை வச்சுதான் ஓடுது. 2024 தேர்தல்ல திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் பிரமாதமாக பேசின விஷயம் வந்து தாலி பத்தி தான்.
ஆனா நீட்டுல சர்வ சாதாரணமாக தாலியை கழட்டி வச்சுட்டு போன்னு சொல்லிட்டாங்க. கழட்டி வச்சுட்டு போயிட்டான். போட்டோ வந்துச்சு, அந்த பெண்ணு கழுத்துல இருந்து தாலியை கழட்டி வச்சுட்டு நீட்டு எழுதிட்டு வந்தாங்களே, தாலி சென்டிமெண்ட்லாம் என்ன ஆச்சுன்னு நான் கேட்கிறேன் இல்லையா? அப்பா அம்மா தான் கூட போயிருக்கிறாங்க, கணவரும் தான் கூட இருந்திருப்பாரு, கணவரும் தான் தாலியை கழட்டி வைக்கிறத பார்த்திருப்பாரு, என்ன நடந்ததுன்னு கேட்கிறேன். ஆக இந்த அளவிற்கு ஒரு பில்டப் கொடுக்கறாங்க சொன்னா அதுக்கு என்ன காரணம்? என்ன? ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? சினிமால ஹீரோ வந்து அடி வாங்குறாருன்னா உண்மையில அடி வாங்க மாட்டார்ல, எப்படிதானே? ஆனா அவர் வல்லவரா காட்டணும்ல. அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத ஒண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய பில்டப் கொடுத்தாங்க. அப்போ இந்த பில்டப் கொடுக்கறதுக்கும் இப்படி ஒரு தேர்வை பயமுறுத்துவதற்கும் அச்சுறுத்துவதற்கு என்ன காரணம்னு கேட்டா, பில்லியன் பில்லியனாக சுருளக்கூடிய புரளக்கூடிய கோச்சிங் சென்டருடைய பிசினஸுக்காக, கோச்சிங் சென்டரோட பிசினஸுக்காக. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நீட் கோச்சிங் சென்டருக்கு பணம் கட்டினா 18% ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டி அரசாங்க ஸ்கூல் நடத்தின செலவு, நீட் கோச்சிங் சென்டர் நடத்தினா அரசாங்கத்துக்கு வருமானம். 18% ஜிஎஸ்டி யாருக்கு வருது? கவர்மெண்ட்டுக்கு வருது. கோச்சிங் சென்டர் லாபத்தை ஈட்டுது. லாபத்தை ஈட்டக்கூடிய இந்த கோச்சிங் சென்டர் எலெக்ஷன் பாண்ட்ல எத்தனை கோடி வாங்கினாங்க, யாருக்கு அது போச்சு, யாருக்கா தெரியுமா? அங்க ஒரு பக்கத்துல கட்சிக்கு நிதி வருது, இன்னொரு பக்கத்துல அரசாங்கத்துக்கு நிதி வருது. எல்லாவற்றுக்கும் மேல இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா, RSS உடைய சூழ்ச்சி நிறைவேறி இருக்கிறது. நம்ம சந்தையின் சூழ்ச்சின்னு சொல்றோம். அந்த சந்தையின் சூழ்ச்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய RSS சூழ்ச்சி அங்க நிறைவேறி இருக்கிறது. அந்த RSS சூழ்ச்சி என்ன? மாடர்னிசம் ஸ்ட்ரக்சரை கொடுத்தது, ஸ்கூல் என்ற ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்தது, ட்ரேட் யூனியன் ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்தது. அதை நம்ம மாடர்னிசம்னு சொல்றோம். போஸ்ட் மாடர்னிசம் ஸ்கூல் என்ற ஸ்ட்ரக்சர் வேண்டான்னு சொல்லிச்சு, வித்தவுட் ஸ்கூல்ஸ் சொன்னாங்க, இண்டிவிஜுவலிசம் சொன்னாங்க. போஸ்ட் மாடர்னிசத்துல ஸ்ட்ரக்சரே தப்புன்னு சொன்னாங்க, கட்டுடைத்தல்னு சொன்னாங்க. போஸ்ட் மாடர்னிசத்தை தாண்டி போஸ்ட் ட்ரூத்துக்கு வந்தோம். போஸ்ட் ட்ரூத்தை கடந்து இப்ப எந்த பீரியட்ல இருக்கோம்னா கேஸ் லைட்டிங் எரால இருக்கும். அப்ப அந்த கேஸ் லைட்டிங் எரால என்ன செய்யறான்னா, perpetrator is choosing a victim. யார் பாதிக்கப்பட போகிறாரோ பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவருடைய நம்பிக்கையை பெறுகிறார். பாதிப்புக்குள்ளாவருடைய நம்பிக்கையை பெற்ற பிறகு அந்த பாதிப்புக்குள்ளானவர் என்ன செய்றாரு? இவர்தான் என்னை காப்பாற்றுவார் நம்புறார். அவன் தான் நமக்கு துரோகம் பண்ண போறான். ஆனா அவன் தான் துரோகம் பண்ண போறான்றது இல்ல, இவன் தான் என்ன காப்பாத்த போறான். அப்போ என் மீது இருக்கிற நம்பிக்கையை நானே இழப்பது.
அப்ப இங்க சூழ்ச்சி என்னன்னு கேட்டா, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் ஒடுக்குமுறைக்குள்ளான சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட பல்வேறு ஒடுக்குமுறைக்குள்ளான இந்தியாவினுடைய 90% மக்கள் கல்வியை மட்டுமே ஆயுதமாக கொண்டு மேலே முன்வருகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்குள் கல்வியினால் நான் முன்னேற முடியும் என்ற நம்பிக்கையை சிதைப்பதுதான் கேஸ்லைட்டிங் தியரி இந்த ஏரியால ஒர்க் பண்றது. இது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக இல்லை. கேஸ்லைட்டிங் ஸ்டார்ட் ஆன பீரியட்ல அது சைக்காலஜில இப்படி ஒரு தத்துவம் இருக்குன்னு மனோதத்துவ நிருபர்கள் சொல்லும் பொழுது அது ரெண்டு இண்டிவிஜுவலுக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயமா இருந்தது. ஆனா இது சோசியல் சைக்காலஜிய அது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கு, பொலிட்டிக்கல் சைக்காலஜி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கு. ஒரு மாணவ சமூகத்திற்கு தன் மீது இருக்கிற நம்பிக்கை தானே இழக்கின்ற போதுதான் அந்த குழந்தை, நீ டெக்ஸ்ட் புக் கொடுத்துட்டேல்ல, எனக்கு ஸ்கூல் கொடுத்துட்டேல்ல, போறோம், எனக்கு டியூஷன் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நானே படிச்சு முன்னேறிக்கலாம் அப்படின்ற அந்த தன்னம்பிக்கை உடைத்து விட்டு நான் கோச்சிங் சென்டருக்கு போனாதான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் என்ற சூழ்ச்சி அந்த இடத்துல வந்து நிறைவேறி. நண்பர்களே, இது கொள்கை ரீதியா எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா, 2016 வெளியிடப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை வரைவுக்கான உள்ளீடுகளை எடுத்து படிங்க, அதுல தொடங்குது இது. அந்த உள்ளீடுகள் அவங்க சொல்லியிருக்காங்க, ஹையர் செகண்டரி கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் there will be an assessment test to find out the attitude and aptitude of a student to get admitted to a higher education course ன்னு சொல்றாங்க. மேல்நிலை பள்ளிக்கல்வி முடிந்த பிறகு உயர்கல்வி போவதற்கு ஒரு அசஸ்மெண்ட் இருக்கும். மேல்நிலை பள்ளிக்கல்வி மதிப்பெண்ணை வைத்து நீங்கள் உயர்கல்விக்கு போக முடியாது என்று 2014 வரைவு அறிக்கையில் இருக்கிறது. எனவே தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு கூறு தான் நீட் அப்படின்றத நாம வந்து உள்வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த நீட் நடைமுறைக்கு வருவதே ஒரு மிகவும் மோசடியான ஒரு சூழலில். 2009 MCI தலைவராக இருந்த கேத்தன் தேசாய் என்ன ஆனார்? MCI மிகப்பெரிய ஊழல்ல சிக்குகிறது. MCI தன் பெயரை தானே காப்பாற்றிக் கொள்வதற்காக MCI ஒரு ஊழலில் சிக்கி தவித்த MCI கொடுத்த பரிந்துரை தான் நீட். ஒரு ஊழல் அமைப்பு கொடுத்தது.
இந்த NEET MCI ரெகுலேஷனா தான் இன்ட்ரடியூஸ் ஆகுது, சட்டமாக இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்களுடைய இறையாண்மை பெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை, sovereignty, Mister Vice President, Mister Speaker of Lok Sabha, sovereignty does not belong only to the Parliament of India. Sovereignty, the ultimate sovereigns are the people of India. இந்திய மக்களிடம் இறுதி இறையாண்மை இருக்கிறது. இந்திய மக்களிடம் இருக்கும் இறையாண்மையை தான் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி மூலமாக அரசுக்கு இறையாண்மை கொடுக்கிறார்கள். அப்படி இறையாண்மை பெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 246 கீழ் ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அப்படி 246 கீழ் பட்டியல் 3 இருக்கக்கூடிய ஒரு பொருள் மீது சட்டம் இயற்றினால், அகில இந்திய அளவில் ஒரு சட்டம் இருக்கிறது, ஒரு மாநிலத்திற்கு மட்டும் வேறொரு சட்டம் இருக்கிறது என்றால் அந்த முரண்பாட்டை களைவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் 254 உட்பிரிவு 2. பொதுவா என்ன கேட்கிறாங்க, இன்னைக்கு கூட வந்தவர் கூட ஒருத்தர் கேட்டார், இந்த மாநிலம் கேட்கலையே சார், அந்த மாநிலம் கேட்கலையே சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். ஐயா, நாடாளுமன்றத்துல கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளில இந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதும் பொழுது அவங்க தெளிவா தான் எழுதுனாங்க. இந்தியால பல மாநிலங்கள் இருக்கும், இந்தியா முழுக்க ஒரு சட்டம் இருக்கும், இந்தியா முழுக்க சட்டம் இருக்கும் போது ஒரே ஒரு குறிப்பிட்ட மாநிலம் மட்டும் நான் எனக்குன்னு ஒரு சட்டம் இயற்றுகிறேன்னு சொன்னா அந்த சட்டத்தை செல்லத்தக்கதாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் 254 சப்கிளாஸ் 2. ஒரு மாநிலம் கேட்டால் அல்ல, ஒரு மாநிலம் கேட்டால் அதுக்காகத்தான். எனவே 254 உட்பிரிவு 2 கீழ் அந்த சட்டத்தை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்கு தமிழ்நாடு அரசு. 3 ஆண்டுகளாக உள்துறை அமைச்சகத்துல அது முடங்கி கிடக்கு. அந்த சட்டத்தை எங்க அனுப்பணும்? குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். கடைசியாக பிரதமருக்கு உங்கள் சார்பாக, இந்த கருத்தரங்கின் சார்பாக நான் ஒரு வேண்டுகோள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா திரு நரேந்திர மோடி அவர்களே, இந்திய அரசமைப்பு சட்டம் புனிதமான நூல் இல்லை, அப்படிதான் அட்வொகேட்? கரெக்ட் தானே நானு? It is not a holy book to be worshipped. It is a highly respectable book to be followed, to be implemented. இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வர வேண்டிய நிர்வாகத்தை எப்படி நிர்வகிக்கணும்னு அரசுக்கு சொல்ற ஒரு ஆவணம். அதனால கண்ணை மூடிக்கிறதுக்காக உங்களை தேர்ந்தெடுக்கல, கண்ணை மூடிக்கிறதுக்காக உங்களை தேர்ந்தெடுக்கல. கண்ணை திறந்து அரசமைப்பு சட்ட புத்தகத்தை திறந்து வாசித்து பாருங்க. வாசித்து பார்த்தால் 246 கீழ் தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றிய சட்டம் 252 கிளாஸ் 2ல குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுப்பதற்கான அனைத்து தகுதியும் பெற்றது என்பதை உங்களால் உணர முடியும். உடனடியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அந்த சட்டத்தை அனுப்பி தமிழ்நாட்டிலே இந்த ஆண்டு +2 மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கை நடைபெறுவதை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதுதான் 2024 நாடாளுமன்றத்திலே மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு என்பதை நீங்கள் உணருங்கள். அந்த வகையில இந்த ரெண்டு கோரிக்கையை மக்கள் நல்வாழ்விற்கான மருத்துவர் அரங்கம் லயோலா காலேஜில் சொன்னார் டாக்டர் காசி. முதல் முதல்ல நெக்ஸ்டை பற்றி கருத்தரங்கம் நடத்திய முதல் அமைப்பு மக்கள் நல்வாழ்விற்கான மருத்துவர் அரங்கம் தான். எனவே நீட் அண்ட் நெக்ஸ்ட் ரெண்டையுமே ஒழிப்பதற்கான மக்கள் போராட்டம், கிளர்ச்சி போராட்டம் மருத்துவ கல்லூரிகள் தோறும், சட்ட கல்லூரிகள் தோறும், இந்தியாவில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களையும் சேர்த்து. ஏனென்றால் நீட்டை போல காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் கியூட் இருக்கு. அந்த கியூட்ல ஆப்டிடியூட் ஆப்டிடியூட் கோர் சப்ஜெக்ட் மாத்திரம் இல்ல, ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் சேர்த்து எழுதணும், சான்ஸ்கிரிட் உள்ளிட்ட ஒரு லாங்குவேஜ் எழுதணும். அப்பதான் பிஏ Tamil கூட சேர முடியும்ன்ற ஆபத்து கியூட்ல இருக்கு. எனவே நீட், ஜேஇஇ, கியூட் போன்ற வடிகட்டக்கூடிய இந்த சூழ்ச்சிகரமான நடைமுறைகளை ரத்து செய்து மேல்நிலை பள்ளிக்கல்வி மதிப்பெண்ணின் அடிப்படையில உயர்கல்வி என்ற நிலையை எட்டுவதற்கான வலுவான ஒரு போராட்டத்தை நடக்கிற தொடக்க புள்ளி நீதி கட்சியினுடைய மிக பெரும் தலைவரான பிட்டி தியாகராயர் பெயரில் இருக்கும் இந்த அரங்கிலே இருந்து, தியாகராயர் நகரிலே இருந்து தொடங்குகிறது. இது ஒரு எச்சரிக்கை என்பதை ஒன்றிய அரசு உணர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.